ஸ்டார்ட் பண்ணு.
நீரில் மூழ்கிய ஒருவரை பரிசல் கொண்டு அருகில் சென்று லைபாய் மூலம் மீட்கும் காட்சி. அந்த பக்கம் போங்க, சுத்தி வாங்க, சுத்தி வாங்க. ஓகே ஓகே, அப்படியே எடுத்து அப்படியே அவரை போட்ல மேல ஏத்திக்கங்க, போட்ல மேல ஏத்திக்கங்க ரெண்டு பேரும்.
விட்டுற விட்டுற அப்படியே எடுத்துக்கோ.
இல்ல இல்ல, சரியாயிடும் சரியாயிடும், வந்து ஓகே, வெரி குட். அப்படியே கரை கொண்டு வந்துருங்க. அவர் அப்படியே இது பண்ணி ஸ்ட்ரெச்சர்ல வச்சு மேலே கொண்டு போற மாதிரி.
யூஸ் பண்ண.
என்ன, அவர் நீரில் மூழ்கியவரை முதலுதவி செய்ய பணியாளர்கள் அழைத்து செல்கிறார்கள்.
தூக்கு தூக்கு தூக்குப்பா. ஏய் பரந்தாமா என்ன பண்ற? கீழே போட்டு
சரி அண்ணா, அவ்வளவுதான்.
தூக்கு. கீழே போட்டுறாதீங்க. சென்டர் அப்படி இப்படி திரும்பி நில்லுங்க.
அப்படியே முன்னாடி திரும்ப.
தலை மேல போகணும், தலை மேல போகணும். அதுக்கு நீங்க கையை அட்ஜஸ்ட் பண்ணணும்.
அந்த பக்கம் நீ திரும்ப கேப்டன்.
பரந்துராமா, கையை மேல தூக்கு. அசோக், கை மேல தூக்கு, கையை மேல தூக்கு. மாரியண்ணன், கையை மேல தூக்குங்க. ஈவனா போகணும் உடம்பு. Okay okay okay.